ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு மேச ராசிக்கார பிள்ளைகளே, இந்த ஆடி மாதமானது உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்கப் போகிறது என்பதை உன் தாயானவள் கணித்துவிட்டு வந்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேள் என் தங்கமே. மேச ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான பலன்களை தரும் மாதமாக திகழப்போகின்றது. இருப்பினும் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாய் வழி ஆதரவு கிடைக்கும். புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் ஒரு சிலருக்கு உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறுவதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம் உண்டாகும். மேசராசிக்கார பிள்ளைகளே, இருப்பினும் இந்த மாதம் முழுவதும் குடும்பத்திலும் வேலை செய்யும் இடத்திலும் கவனமாகவும் நிதானமாகவும் பேச வேண்டும். எந்த வேலையை செய்தாலும் அதில் முழு கவனம் செலுத்தி அதனை எப்பொழுதும் கண்காணிப்பாக நீங்கள் கவனித்து கொண்டே இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. செலவுகளை குறைக்க முயற்சி செய்ய வேண்டும். பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதனால் வேலையை திட்டமிட்டு செய்வதன் மூலம் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். இந்த மாதத்தை மிகவும் சிறப்புமிக்க மாதமாக மாற்றுவதற்கு முருகப்பெருமானை நீங்கள் தினமும் வழிபட வேண்டும். மேசராசிக்காரர்களே, அது மட்டும் அல்லாமல் இந்த ஜூலை மாதம் 7ஆம் தேதியில் கடகராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி செய்துள்ளார். இதன் விளைவாக உங்கள் ராசிக்கு இந்த ஆடி மாதத்தில் ஏற்பட போகும் சாதகமான பலன்களையும் பாதகமான பலன்களையும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். பொதுவாக ஜாதகத்தில் சுக்கிரன் ஒரு பெண் கிரகமாகவும் அழகின் குறியீட்டாகவும் கருதப்படுகிறது. இப்பொழுது கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி ஜூலை 7ஆம் தேதி அன்று மாலை 4:15 மணிக்கு பெயர்ச்சி செய்திருக்கிறார். சுக்கிரன் காதல் மற்றும் திருமணத்தை பிரதிபலிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த பெண் கிரகத்தில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. கடகத்தில் சுக்கிரனின் இந்த முக்கியமான பெயர்ச்சி எவ்வாறு சாதகமான மற்றும் எதிர்மறையான பலன்களை தரப்போகிறது? ஜோதிடத்தில் வலிமையான வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியம் மற்றும் வலுவான மனதுக்கு தேவையான அனைத்து திருப்திக்கும் சுக்கிரன் இன்றியமையாததாக கருதப்படுகின்றது. ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் ஜாதகக்காரர்களின் வாழ்க்கையில் அனைத்தும் சாதகமான முடிவுகளையும் மகிழ்ச்சிகளையும் அடைவதில் அவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது. எப்பொழுதும் அவர்களுக்கு வெற்றி ஒன்றே சாதகமானதாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. சுக்கிரன் கிரகமானது ராகு மற்றும் கேது, செவ்வாய் போன்ற கிரகங்களுடன் சுக்கிரன் உறவை ஏற்படுத்தினால் ஜாதகக்காரர்கள் பல போராட்டங்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டி இருக்கும்.
சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு மனக்கிளர்ச்சி மற்றும் ஆக்ரோஷம் கூடும். இந்த கிரக பெயர்ச்சியின் போது சுக்கிரன் ராகு கேது போன்ற அசுப கிரகங்களுடன் இணைந்திருந்தால் ஜாதகருக்கு தோல் தொடர்பான பிரச்சனைகள், நல்ல தூக்கமின்மை மற்றும் அதிக வீக்கம் ஏற்படலாம். உடல்நல பிரச்சனைகள் சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் சுக்கிரன் குரு போன்ற சுப கிரகத்துடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு வணிகம், வர்த்தகம், அதிக பணம் வாங்குதல் மற்றும் அதிக பணம் சம்பாதிப்பது ஆகியவற்றில் சாதகமான பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். இதுவே சுக்கிரனின் பொதுவான பலன்களாக இருக்கின்றது. மேச ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதி ஆவார். இப்போது உங்கள் நான்காவது வீட்டில் பெயர்ச்சிக்க போகிறார். கடகத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் அதிக மன அழுத்தத்தையும் மகிழ்ச்சியின்மையையும் தரக்கூடும். இந்த காலகட்டத்தில் யோகா செய்து நீங்கள் உங்களது மன நிம்மதியை தக்க வைத்துக் கொள்ளலாம். தொழில்துறையில் நீங்கள் பணி அழுத்தத்தை உணர வாய்ப்புள்ளது. நீங்கள் கடினமாக உழைத்தாலும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காது. தொழிலாளர்கள், தொழிலதிபர்கள் இந்த நேரத்தில் மிதமான லாபத்தை பெறுவார்கள். நிதி ரீதியாக உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவிட வேண்டி இருக்கும். இதன் காரணமாக சேமிப்புக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். உங்கள் குடும்பத்துடன் நீங்கள் ஈகோ பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியும் இருக்கும். இதன் காரணமாக உறவில் பதற்றம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண் தொடர்பான பிரச்சனைகளை அல்லது கண் தொடர்பான எரிச்சல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடலாம். எனவே மேச ராசிக்கார பிள்ளைகளே, இந்த நேரத்தில் நீங்கள் ஸ்ரீ லட்சுமி நாராயணருக்கு யாகம் நடத்தி வந்தால் இவை அனைத்தும் உங்களுக்கு சரியாகும். என் அன்பு பிள்ளையே, அது மட்டுமின்றி இந்த ஜூலை 11ஆம் தேதியில் கடகராசியில் சுக்கிரன் உதயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் 12 ராசிக்காரர்களுக்கும் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் உள்ளது என சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். பெண்பால் கிரகமான சுக்கிரன் ஜூலை 11 இரவு 7:59 மணிக்கு கடகராசியில் உதயமாகி இருக்கிறார். சுக்கிரன் வளர்ச்சியால் ஜாதகக்காரர்களுக்கு பொதுவாக சுப மற்றும் மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்க உள்ளன மற்றும் திருமணம் போன்ற சுப பலன்கள் கிடைக்கும். கடகராசியில் சுக்கிரன் உதயமானது காதல் வகையில் ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் அமைவதை குறிக்கின்றது. மேச ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாம் மற்றும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். இப்போது உங்களின் நான்காம் வீட்டில் உதிக்கப் போகிறார்.
கடக ராசியில் சுக்கிரன் உதயம். நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீர்கள். உங்கள் வேலை தொடர்பாக நீண்ட தூர பயணங்களையும் மேற்கொள்வீர்கள். அத்தகைய பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினால் நல்ல லாபத்தையும் பெறலாம். உங்கள் குடும்பத்திற்காக நல்ல விஷயங்களுக்கு பணத்தை நீங்கள் செலவழிப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் சேமிப்பை அதிகரிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் சேமிப்பை அதிகரிப்பதிலும் நீங்கள் மிகுந்த வெற்றியை அடைவீர்கள் என உங்கள் ஜாதகத்தில் உறுதியாக சொல்லப்படுகின்றது. இந்த நேரத்தில் கண் பிரச்சனைகளை தவிர உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எனவே நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானுக்கு யாகம் நடத்தி வந்தால் உங்களுக்கான பலன்களை நீங்கள் மேலும் சிறப்பாக பெற்று நல்ல செழிப்புடனும் வளத்துடனும் இருப்பீர்கள். என் அன்பு பிள்ளைகளே, இந்த ஆடி மாதமானது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதையும் ஏற்பட்டிருக்கும் பெயர்ச்சிகளின் காரணமாக இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கான நல்ல பலன்களையும் உங்களுக்கான தீய விளைவுகளையும் உங்கள் தாயானவள் விரிவாக சொல்லி இருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை கேட்டு உங்கள் பரிகாரங்களை நீங்கள் முழுமையாக செய்து உங்களுடைய நல்ல பலன்களை நீங்கள் முழுமையாக பெற்றுவிட வேண்டும். இனி எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.